அனைவருக்கும் வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்னைக்கு நாம் பனிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலிருந்து கலப்பெண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர்ங்கிற தலைப்பிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். இந்த கலப்பெண் சாப்டரில் கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள்ங்கிற உட்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அதாவது properties of modulus of a complex number. வாங்க வீடியோவுக்கு போவோம். A complex number Z is said to be unimodular if mod z equal to one. A complex number z is said to be unimodular if mod z equal to one. If suppose z one and z two are complex numbers such that z one minus two z two divided by two minus z one into z two bar is unimodular and z two is not unimodular, then the point z one lies on dash. Option A, circle of radius two, option B, circle of radius root two, option C, straight line parallel to x-axis, and last option D, straight line parallel to y-axis. இது ரெண்டாயிரத்தி ஏழுல கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் Z என்பது மட்டு ஒன்று உடைய கலப்பெண், mod z equal to one. Z one மற்றும் Z two கலப்பெண்கள் எனில் Z one minus two Z two divided by two minus Z one Z two bar என்பது மட்டு ஒன்று உடைய கலப்பெண் மற்றும் Z two என்பது மட்டு ஒன்று உடைய கலப்பெண் அல்ல. புள்ளி Z one அமைவது. இப்ப இந்த Z one எங்க அமையுது? ஆப்ஷன் ஏ ஆரம் இரண்டு உடைய வட்டம், ஆப்ஷன் பி ஆரம் ரூட் டூ உடைய வட்டம், ஆப்ஷன் சி எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடு, ஆப்ஷன் டி ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோடு. இப்ப இந்த கணக்கை தீர்வு காணணும்னா நமக்கு இந்த மட்டினுடைய பண்புகள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இதனுடைய கருத்துருக்கள் என்னென்னங்கிறது பார்ப்போம். The conjugate of complex number, அதாவது இணை கலப்பெண், பன்னிரெண்டாம் வகுப்பு காம்ப்ளெக்ஸ் நம்பர் சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர் தெரிஞ்சிருக்கணும், அதாவது கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா properties of modulus of complex number, மாடுலஸினுடைய பண்புகள், அதாவது மட்டினுடைய பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்குள்ள நாம போகலாம். இப்ப நம்ம ஒவ்வொரு பண்புகளா பார்ப்போம். இணை கலப்பெண். இணை கலப்பெண்கிறதுனா எக்ஸ் பிளஸ் ஐஒய்ங்கிற ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண் x minus iy. இதனுடைய ரெப்ரசன்டேஷன் என்னன்னா, if z is equal to x plus iy, அப்ப z பாருங்கிறது இதனுடைய இணை கலப்பெண், இதனுடைய இணை கலப்பெண். அப்ப மெய்ப்பகுதி அப்படியே இருக்கும், இதனுடைய கற்பனை பகுதி மட்டும் குறி மாறும். பிளஸ் இருந்தா மைனஸ், மைனஸ் இருந்தா பிளஸ். இதனுடைய வடிவ கணித விளக்கம் எப்படின்னா, இப்ப இது ஆர்கன் தளம், இந்த ஆர்கன் தளத்துல இது மெய்யச்சு, இது கற்பனை அச்சு, அதாவது ரியல் ஆக்சிஸ், இது இமேஜினரி ஆக்சிஸ். இப்போ ஒரு கலப்பெண் இசட்டுங்கிறத நான் இங்க சூஸ் பண்றேன். Z is equal to x plus iy. இப்போ சூஸ் பண்ணும்போது இதனுடைய இணை கலப்பெண் எக்ஸ், மெய் மெய்யச்சு அப்படியே, மெய்யோட அச்சுனுடைய மதிப்பு அப்படியே இருக்கும். ஆனா இதனுடைய கற்பனை அச்சுல இங்க ஒய் இருக்கு, இங்க என்ன இருக்குன்னா மைனஸ் ஐஒய். அவ்வளவுதான் இதனுடைய இணை கலப்பெண். அடுத்ததான் என்ன பண்றோம், பண்புகள். இதனுடைய பண்புகள் என்னன்னா, Z bar bar equal to Z. இந்த பண்பு முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். எப்படின்னா, ஒரு ஒரு கலப்பெண்ணினுடைய இணை கலப்பெண் எடுத்தோம்னா, இப்ப இசட் பாரின் இணை கலப்பெண், அப்ப இதனுடைய இணை கலப்பெண் எடுத்தோம்னா Z bar bar which is equal to Z. இந்த பண்பு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுல நம்ம பார்ப்போம். இப்ப Z is equal to two plus I three. இப்ப இசட் பார் என்ன, டூ மைனஸ் ஐ த்ரீ. திரும்பி இசட் பார் பார். இப்ப இதுக்கு இணை கலப்பெண் எடுத்தா two plus I three which is equal to Z. இதுதான் பண்புன்னு நாம சொல்றோம். Z bar bar equal to Z. இந்த பண்பு இதுல தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கலப்பெண்ணின் மட்டுக்கா மட்டு மட்டு என்னங்கிறது பார்ப்போம். இப்ப கலப்பெண் Z is equal to x plus iy.
மட்டு மதிப்பு மாடுலஸ் ஆஃப் இசட் என வரையறுக்கப்படுகிறது. இந்த மாடுலஸ் ஆஃப் இசட் என்னன்னா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி ஸ்கொயர்ட் பிளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர்ட். இதனுடைய வடிவ கணித விளக்கம். இப்ப ஆர்கன் தளத்துல இது ரியல் ஆக்சிஸ், இது இமேஜினரி ஆக்சிஸ். அதாவது இது மெய்யச்சு, இது கற்பனை அச்சு, இது ஆதி புள்ளி. இந்த ஆதி புள்ளியிலேருந்து இந்த புள்ளி ஒரு பிங்கிற புள்ளி, எக்ஸ் கமா ஒய். எக்ஸுங்கிறது மெய்யச்சினுடைய அளவும் ஒய்ங்கிறது கற்பனை அச்சினுடைய அளவும் குறிக்குது. இப்ப இது ஒரு செங்கோண முக்கோணம். இந்த செங்கோண முக்கோணத்துல எக்ஸ் ஒரு பக்கமாகவும் ஒய் மற்றொரு பக்கமாகவும் அமையுதுன்னு நமக்கு தெரியும். இப்ப செங்கோண முக்கோணத்தின் பண்பு என்ன? இது ஒரு பக்கம், இது மற்றொரு பக்கம், இது வந்து கர்ணமா அமையும். அப்ப கர்ணத்தின் நீளம்ங்கிறது தான் இந்த ஓபி, இந்த கொடுத்திருக்க கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு, அதாவது root of x squared plus y squared. இதை தான் நம்ம இங்க மட்டு மதிப்புன்னு நாம சொல்றோம். இப்ப மட்டுக்கான பண்புகள் பார்க்க போறோம். மட்டுக்கான பண்புகள் ஒன்னு, மாடுலஸ் ஆஃப் இசட், ஒரு கலப்பெண்ணின் மட்டு மதிப்பும் ஒரு இணை கலப்பெண்ணின் மட்டு மதிப்பும் சமமா இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா இரண்டு கலப்பெண் இசட் ஒன் வகுத்தல் இசட் டூவினுடைய மட்டு மதிப்பு modulus of Z one by modulus of Z two அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மூணாவதா மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயருங்கிறது is equal to Z into Z bar அப்படிங்கிறது நமக்கு இந்த தெரிஞ்சிருக்கணும். இந்த பண்புகள் தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த கணக்குக்குள்ள போகலாம். இப்ப கணக்கு, இசட் என்பது மட்டு ஒன்று உடைய கலப்பெண். அதாவது மட்டு ஒன்றுடைய கலப்பெண்கிறது modulus of Z is equal to one கொடுத்துருக்காங்க. இப்ப இசட் ஒன் இசட் டூ கலப்பெண்கள் எனில் Z one minus two Z two divided by two minus Z one Z two bar. இது இணை கலப்பெண், இசட் டூவினுடைய இணை கலப்பெண் என்பது மட்டு ஒன்று உடைய கலப்பெண்ணு அவங்க கொடுத்துட்டாங்க. மட்டு ஒன்றுடைய கலப்பெண்ணா இதனுடைய மட்டு மதிப்பு ஒன்றுங்கிறது கொடுத்துட்டாங்க கணக்கில். இப்போ இந்த இடத்துல நான் ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ண போகிறேன். ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி யூஸ் பண்ண போறேன்னா, modulus of Z one by Z two is equal to modulus Z one by modulus Z two. அப்போ இந்த மாடுலஸை இந்த இடத்துல நான் ஸ்பிளிட் பண்ண போகிறேன், which implies modulus of தொகுதியை எழுத போகிறேன் தனியாக, Z one minus two Z two divided by modulus of ரெண்டு minus Z one Z two இணை கலப்பெண் is equal to one. இப்போ இந்த இடத்துல குறுக்கு பெருக்கல், அப்போ என்ன வரும்? Modulus of Z one minus two Z two is equal to modulus of two minus Z one into Z two bar. ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்த போகிறோம். இப்போ வர்க்கப்படுத்தும் போது modulus of Z one minus two Z two whole squared is equal to two minus Z one Z two bar whole squared. மாடுலஸில் ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தியிருக்கோம். வர்க்கப்படுத்தும் போது இந்த பண்பை நான் பயன்படுத்துகிறேன். Modulus of Z two whole squared is equal to Z into Z bar. அதாவது இந்த கலப்பெண்ணை ஒரு கலப்பெண்ணையும் அதனுடைய இணை கலப்பெண்ணையும் நாம என்ன பண்ணலாம், பெருக்கிக்கலாம். அப்ப என்ன இந்த இடத்துல Z one minus two Z two into இதனுடைய இணை கலப்பெண் Z one minus two Z two இதனுடைய இணை கலப்பெண் இன்ட்டு அதே மாதிரி வலதுபுறமும் two minus Z one Z two bar into two minus Z one Z two bar whole bar. இப்போ அடுத்தது ஒன்று ஒன்றா மல்டிப்ளை பண்ண போகிறோம். Z one minus two Z two into இப்போ இந்த இடத்துல இணை கலப்பெண் Z one bar minus ரெண்டு Z two பார் செப்பரேட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ப்ராப்பர்ட்டி. அடுத்ததா இங்கே two minus Z one Z two bar into இந்த ஃபுல் பாரை எப்படி ஸ்பிளிட் பண்ணலான்னா, அதாவது Z one minus Z two bar is equal to Z one bar minus Z two bar. அப்போ two minus Z one bar minus Z two bar பார்ங்கும்போது it's Z two only. இப்போ இந்த இந்த இடத்துக்கு நான் பயன்படுத்துறது Z bar bar is equal to Z.
இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் இந்த இடத்துல பயன்படுத்துகிறேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன? Z one Z one bar minus two Z one Z two bar, Z one minus two Z two minus two Z two into Z one bar minus two Z two bar, Z one bar minus two Z two bar is equal to two minus Z one Z two bar, two minus Z one Z two bar. அடுத்தது two minus Z one bar Z two, two minus Z one bar Z two. Check பண்ணிப்போமா? Z one Z two இருக்கு, இங்கே Z one bar Z two bar இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா Z one Z two bar, Z one Z two bar. அடுத்ததா Z one bar Z two, Z one bar Z two. ஆ இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். இப்போ இந்த இடத்துல இப்போ இது ரெண்டையும் நாம பெருக்க போகிறோம். Z one Z one bar, Z one Z one bar minus two Z one Z two bar, Z one Z two bar. அடுத்ததா minus two Z one bar Z two minus into minus plus two twos are four Z two Z two bar equal to, இப்போ வலதுபுறம் அது மாதிரி பெருக்க போகிறோம். Two into two four minus two into Z one bar Z two plus minus into minus plus Z one Z two bar, Z one Z one bar Z two Z two bar. அதே மாதிரி இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கும் போது minus two Z one Z two bar. அப்போ ரெண்டு ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஃபோர் டேர்ம்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு இசட் ஒன் இசட் ஒன் பாரை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் ஸ்கொயர்னு எழுதலாம். அடுத்ததா வேறு என்ன? இந்த இடத்துல minus two Z one Z two bar, இந்த டேர்ம் கேன்சல் ஆகுது. அடுத்ததா minus two Z one bar Z two, minus two Z one bar Z two. இப்போ இந்த டேர்மு கேன்சல் ஆகுது. அது பேலன்ஸ் டேர்ம் என்னென்ன இருக்குன்னா plus four time modulus Z two whole squared which is equal to left சைடில் இருக்குது. ரைட் சைடில் என்னன்னா ஃபோர் பேலன்ஸ் இருக்கு ப்ளஸ் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Z one Z one bar, அப்போ மாடுலஸ் Z one squared, இதில் Z two Z two பாரை மாடுலஸ் ஆஃப் Z two ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? எழுதி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நாம் இதை லெஃப்ட்டுக்கு கொண்டு வரோம். அப்போ மாடுலஸ் Z one squared, இப்போ இது லெஃப்ட்டுக்கு வரும்போது அதாவது இடதுபுறம் minus modulus Z one square modulus Z two square, இந்த ஃபோரும் இடதுபுறம் வருது. அப்போ minus four plus four modulus Z two square. அப்போ நமக்கு வலதுபுறம் ஒன்றுமே இருக்காது, ஏன்னா நம்ம ரெண்டு உறுப்பையும் இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல நாம் ஃபேக்டரைஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பில் பொதுவாக என்ன இருக்குன்னா மாடுலஸ் இசட் ஒன் ஸ்கொயரை நான் காமனாக எடுக்கிறேன். எடுக்கும்போது ஒன் மைனஸ், இப்போ மாடுலஸ் இசட் ஒன் ஸ்கொயரை ரெண்டாவது உறுப்புலையும் வெளியில் எடுத்துட்டேன். அப்போ உள்ளே என்ன இருக்குன்னா modulus of Z two square. இப்போ இந்த ரெண்டு உறுப்பில் மைனஸ் நாலை வெளியில் எடுக்கும்போது இங்கே ப்ளஸ் ஒன், இங்கே ப்ளஸ்ஸை வந்து மைனஸ் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே மைனஸ் கொடுக்குறேன், ஃபோரை வெளியில் எடுத்துட்டேன். அப்போ உள்ளே என்ன இருக்குன்னா modulus of Z two square equal to zero. இப்போ இந்த இது ஃபஸ்ட்டு ஒரு டேர்ம், இது செகண்ட் டேர்ம். இந்த செகண்ட் டேர்ம்லேயும் one minus mod Z two square இருக்கு, ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயும் one minus mod Z two square. இப்போ இதை அவுட்டரில் எடுக்கிறேன் நான். அப்போ next step mod Z one square, last ஸ்டெப்பை காப்பி பண்ணிப்போம், into one minus mod Z two square minus four into one minus mod Z two square equal to zero. Once again check பண்ணிக்கலாம். Mod Z one உள்ள mod Z two, இங்கே minus one minus mod Z two whole square. Okay, இப்போ இது ரெண்டுல ஃபர்ஸ்ட் டேர்ம், இது செகண்ட் டேர்ம். இந்த ரெண்டு டேர்ம்லையும் one minus mod Z two squared வந்து காமனாக இருக்கு. So will take it out. அப்போ உள்ள என்ன இருக்குன்னா mod Z one square minus four equal to zero. இப்போ ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து ஃபேக்டர்ஸாக மாறிடுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் என்னன்னா one minus mod Z two square equal to zero.
அல்லது mod z one squared minus four equal to zero. இப்போ இந்த இடத்த பார்த்தோம்னா mod z two squared வலதுபுறம் கொண்டு போனோம்னா mod z two squared equal to ஒன்னு வருது. This implies mod z two is equal to ஒன்று. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், will get equal to one. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன நோட் பண்ணோம்னா இசட் டூங்கிறது மட்டு ஒன்று உடைய கலப்பெண் அல்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து இம்பாசிபிள், இருக்க இயலாது, இருக்க இயலாதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்ததை நம்ம செக் பண்ணோம்னா mod z one square is equal to minus four வலதுபுறம் போச்சுன்னா plus four. இங்கேயும் இரண்டு பக்கமும் வர்க்கமூலம் எடுத்தோம்னா mod z one is equal to plus or minus two. இப்போ மட்டு மதிப்புங்கிறதுனால will taken as plus two. அப்போ இதை எப்படி எழுதலாம்னா mod z one minus zero is equal to ரெண்டுன்னு எழுதலாம். இது எதை குறிக்குதுன்னா ஆர்கன் தளத்தில் இது மெய்யச்சு, இது கற்பனை அச்சு, ஆரம் ரெண்டு உடைய இது ஆதி, இது ஆர், அதாவது இது ஆதி மையம் வந்து ஆதி is equal to ரெண்டுங்கிறது ஆரம். அப்ப ஆரம் ரெண்டு உடைய ஒரு வட்டத்தை குறிக்கிறதுங்கிறது நமக்கு இதுலேருந்து நமக்கு தெரியுது. இந்த சமன்பாடு தான் வட்டத்தின் சமன்பாடு. ஒரு கலப்பெண் z minus a is equal to ஆறுன்னு இருந்ததுன்னா ஏங்கிறது மையம், ஆறுங்கிறது ஆரம். இப்போ இந்த இடத்துல மையம் ஆதி, ஆரம் வந்து ரெண்டு அலகுகள். அப்போ ஆரம் ரெண்டு உடைய வட்டம்ங்கிறது நமக்கு தெரியணும். மாணவ செல்வங்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.